Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆலய பதிவில் நம்ம எந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு முருகன் ஆலயம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த முருகர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஆண்டார்குப்பம் என்ற கிராமத்தில் இந்த முருகர் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்லை இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சிறுவாபுரின்ற ஒரு ஆலயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களில் நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க. எதுக்காக போயிருப்பீங்க அப்படின்னா, சொந்த வீடு கட்டணுன்ற கனவோடு இருக்கவங்க இந்த ஆலயத்திற்கு, அதாவது சிறுவாபுரின்ற ஆலயத்திற்கு போயிருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த சிறுவாபுரி ஆலயத்திற்கு போகிறீங்க பார்த்தீங்களா? ஸோ சிறுவாபுரியிலேருந்து ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த ஆலயமும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்தியாவில் வேறு எங்கேயுமே வந்து இப்படி ஒரு ஆலயத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முருகப்பெருமான் அதிகார தோரணையில் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராரு. அதே போல் முருகப்பெருமான் இங்கே மூன்று வேளைகளில் பாலனா, குமரனா, வயோதிகரா வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிக்கிற ஒரு பாக்கியத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஆலயம் குறித்த பல அபூர்வமான சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாங்களா? ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயத்துடைய ஸ்தல வரலாறு வந்து நம்ம இப்போ கேட்கலாம். படைக்கும் தொழில் புரியும் பிரம்மதேவன் ஒரு சமயம் கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமானை பார்க்கறதுக்காக ரொம்ப அவசரமாக வந்து கைலாயத்தை நோக்கி போறாரு. அப்படி அவர் போகிற வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமான் வீட்டிற்கும் ஆண்டார்குப்பம் வழியாக வந்து அவர் போறாரு. அப்படி அவர் போகிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை கவனிக்காம வந்து போயிட்டு இருக்காரு. இதை வந்து முருகப்பெருமான் வந்து கவனிச்சிடுறாரு. பிரம்மதேவன் நம்ம கவனிக்காம நம்மளை கவனிக்காம அவமானப்படுத்திட்டு போறாரு அப்படின்றதுனால வந்து ரொம்பவே வந்து கோவப்பட்ட முருகப்பெருமான் நீங்கள் யார் அப்படின்னு பிரபத பிரம்மதேவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பிரம்மதேவரோ ரொம்ப ஆணவமா வந்து நான் தான் படைக்கும் தொழில் புரியும் பிரம்மன் அப்படின்னு வந்து ரொம்ப அதிகாரமா வந்து பதில் சொல்றாரு. இதனால கோபமான முருகப்பெருமான், ஓ அப்படியா, நீங்கள் தான் பிரம்மதேவரா, அப்படின்னா என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு கைலாயத்துக்கு வந்து நீங்க போலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் கேட்ட கேள்வி என்னன்னு தெரியுங்களா? ஓம் பிரணவ மந்திரத்துக்கான பொருளை வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து முருகப்பெருமான் வந்து கேட்குறாரு. பிரணவத்திற்கான பொருள் தெரியாம பிரம்மதேவன் வந்து மொழி மொழின்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. இதனால வந்து முருகப்பெருமான் வந்து பிரம்மதேவருடைய தலையில ஒரு கொட்டு வச்சுட்டு இந்த இடத்துல வந்து பிரம்மதேவரை வந்து சங்கிலியால கட்டி சிறைப்பிடிச்சிடுறாரு. ஸோ இந்த நிகழ்வை வந்து நீங்க இன்னமும் வந்து நீங்க ஆண்டார்குப்பத்துல நீங்க இந்த கோவிலுக்கு வந்து நீங்க போனீங்க அப்படின்னா கொடிமரத்துக்கு பக்கத்துல வந்து இந்த தூண் வந்து இருக்கு. அந்த தூண்ல வந்து இதை சிற்பமா வந்து ரொம்ப அழகா வந்து நேர்த்தியா வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து இப்போ நீங்க பாக்குறீங்க. இந்த விஷயங்களை வந்து கேள்விப்பட்ட சிவபெருமான் வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து நடந்த விஷயங்களுக்கு வந்து மன்னிச்சிடுப்பா அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட வந்து சிவபெருமான் வந்து வேண்டிக்கிட்டதுனால முருகப்பெருமானும் வந்து பிரம்மதேவரை வந்து விடுவிச்சதா வந்து ஒரு புராண வரலாறு வந்து இருக்கு. பிரம்மதேவனும் வந்து தன்னுடைய தவறுக்காக வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறாரு. ஸோ இதனால தான் வந்து இந்த ஸ்தலத்துல வந்து முருகப்பெருமான் வந்து அதிகார தோரணையில வந்து இருக்காரு. பக்தர்களுக்கு வந்து அதிகார தோரணையில வந்து அருள் வழங்கிட்டு வராரு. இது ஒரு கதை. இன்னொரு கதை வந்து கேட்டீங்க அப்படின்னா ஆண்டார்குப்பத்துல வந்து முருகன் வந்து இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டு சில ஆண்டியர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசிக்கிறதுக்காக வந்து ஆண்டார்குப்பம் வந்து வராங்க. அப்படி வரவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசிக்கலாம் அப்படின்னு இங்க எங்க குளம் இருக்கு அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. ஆனா அங்க எங்கேயுமே வந்து குளம் வந்து அவங்களுக்கு தென்படலை. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வயோதிகர் வடிவத்துல வந்து ஒருத்தர் வந்து வந்து ஆண்டியர்களை வந்து கூட்டிட்டு போறாரு. நான் வந்து குளம் இருக்கிற இடத்த காட்டுறேன் அப்படின்னு அவர் வந்து கூட்டிட்டு போறாரு. ஒரு கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த வயோதிகர் கையில வந்து ஒரு வேல் இருக்கு. அந்த வேலால குத்தி தண்ணியை வந்து வர வைக்கிறாரு. ஸோ இந்த அதிசயத்தை கண்ட அந்த ஆண்டியர்கள் வந்து வந்திருக்கிறவர் வந்து கண்டிப்பா வந்து ஒரு சாதாரண மனுஷனே இல்லை அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்திருக்க அந்த வயோதிகர் வந்து தன்னுடைய வயோதிக உருவத்திலிருந்து சிறுவர் முருகனா வந்து ஆண்டியர்களுக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு. அதனாலதான் வந்து இங்க இருக்கிற முருகருக்கு வந்து பாலசுப்ரமணியர் என்ற ஒரு பெயர் வந்து வந்ததா வந்து சொல்றாங்க. அதே போல வந்து முருகர் வீட்டிருக்கிற இந்த இடத்துக்கு வந்து ஆண்டியர் குப்பம் அப்படின்ற ஒரு பெயரும் வந்து கிடைச்சது. காலப்போக்குல வந்து அது மருவி ஆண்டார்குப்பம் அப்படின்னு வந்து இப்ப அழைச்சிட்டு இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்து சொல்றாங்க. அடுத்து இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, தன்னுடைய பக்தர் சம்வர்த்தனர் வேண்டுதலுக்காக தான் முருகப்பெருமான் வந்து ஆண்டார் குப்பத்துல வந்து கோயில் கொண்டார் அப்படின்னும் வந்து ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. தன்னுடைய பக்தன் மனம் குளிர பாலநதி தீர்த்த குளத்தின பாலநதி தீர்த்த குளத்தை வந்து ஏற்படுத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சிற்பமும் வந்து அதே தூண் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, முருகப்பெருமான் பிரம்மனை வந்து சிறையிடுறாரு. இன்னொரு பக்கத்துல வந்து இந்த சிற்பமும் வந்து உங்களுக்கு அழகா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே வந்து இப்போ நீங்க இந்த ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னா நீங்க தரிசனம் செய்யலாம்.
இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முருகர் ஆலயத்தை நீங்கள் கட்டாயமாக வந்து தரிசனம் செய்யணும். இந்த முருகர் கோவிலுடைய மூலவராக அதிகார முருகன், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நடராஜர் என தனித்தனி சன்னதிகள் அமையப்பெற்று பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆண்டார்குப்பம் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகனுக்கு சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவம் என்பது மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் வைபவம் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக இங்கு நடைபெறுகிறது. அதேபோல வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, குமார கந்த சஷ்டி, பங்குனி உத்திர விழாக்கள் இங்கு சிறப்புற நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்க விஷயம். அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆண்டார்குப்பம் கோவிலுடைய நுழைவாயில் பகுதியில் தான் வந்து இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த நுழைவாயிலுக்கு எதிராக கொஞ்சம் தூரத்தில் வந்து அந்த குளம் வந்து உங்களுக்கு காணப்படுது. நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். கோவிலில் வந்து என்னென்ன கட்டணங்கள், அர்ச்சனை கட்டணம் பற்றிய விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து கோவில் வந்து எப்போ நடை திறந்திருக்கும் என்ற தகவலை வந்து உங்களுக்கு தகவல் பலகையாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஆண்டார்குப்பம் முருகர் கோவிலுடைய கோவில் முகப்பு பக்கம். சிலைகள் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து கோவிலுடைய உட்பிரகாரம், கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று நம் முன்னோர்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆண்டார்குப்பம் முருகப்பெருமானின் கோபுர தரிசனம் இதோ உங்கள் பார்வைக்காக. முருகப்பெருமான் பிரம்மதேவரை சிறையிடும் காட்சியை ரொம்ப தத்ரூபமாக அழகாக அந்த கல் தூணில் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த கல் தூணுடைய அடுத்த பக்கத்தில் சம்வத்த முனிவருக்கு முருகப்பெருமான் அருளாசி வழங்கும் நிகழ்வையும் தத்ரூபமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆண்டார்குப்பம் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா தவறாமல் இந்த காட்சியை பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சிப்படுத்துதல் அப்படின்னே வந்து சொல்லலாம். எவ்வளவு அழகாக இருக்கு பாருங்க. ஆண்டார்குப்பம் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானை நீங்கள் தரிசிப்பதால் பதவி உயர்வு, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. ஆண்டார்குப்பத்தில் அமைந்திருக்கும் முருகப்பெருமானின் இந்த ஆலயம் ஆலய பதிவுகள் உங்களுக்கு நிச்சயமாக மன நிறைவை அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். உலகில் வேறு எங்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த ஆலயத்திற்கு உண்டு. அது முருகக் கடவுள் மூன்று வேளையும் மூன்று காட்சிகளாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அதாவது சிறுவனாக, பாலனாக, வயோதிகனாக நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை இது பிரதிபலிப்பாக பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளதை நாமும் உணர்ந்து முருகப்பெருமானின் அருளை பெற ஆண்டார்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திரு ஆலயத்திற்கு சென்று அருளை பெற்றிடுங்கள். இந்த பதிவை உங்களுடைய ஆன்மீக நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.